வணக்கம் மக்களே. கழற்றிவிட்ட திமுக, கை கொடுத்த admk. கிருஷ்ணகிரி நகர்மன்ற முன்னாள் தலைவர் கட்சி மாறிய பின்னணியை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவராக இருந்தவர் ஃபரிதா நவாப் அவர்கள். இவர் திமுகவில் இருந்து தலைமைச் செயற்குழு உறுப்பினராகவும் கட்சி பொறுப்பில் இருந்து வந்தார். இவருக்கு எதிராக பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆளுங்கட்சி கவுன்சிலர்களை நகராட்சி ஆணையரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எழுத்துப்பூர்வமாக முன்வைத்தனர். மொத்தமுள்ள முப்பத்தி மூன்று கவுன்சிலர்களில் இருபத்தி ஏழு பேர் ஆதரிக்க வேண்டும். தலைவராக இருக்கும் ஃபரிதா நவாப் நீங்கலாக திமுக கவுன்சிலர்கள் மொத்தமே இருபத்தி ஒரு பேர்தான் என்பதால் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர் ஒருவரிடமும் சுயேட்சை கவுன்சிலர்கள் நால்வரிடமும் ஆதரவு திரட்டினார்கள். அப்போதும் இன்னும் ஒரு கவுன்சிலரின் ஆதரவு தேவைப்பட்டது. அதிமுக கவுன்சிலர்கள் ஐந்து பேரிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலரும் கிருஷ்ணகிரி நகர அதிமுக மகளிர் அணி பொருளாளருமான எம் நாகஜோதி உடன்பட்டிருக்கிறார். இதையடுத்து நவம்பர் பத்தாம் தேதி ஆணையர் முன்னிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதிமுகவினர் கண்களில் படாமல் கவுன்சிலர் நாகஜோதியை பத்திரப்படுத்தி அழைத்து வந்த திமுகவினர் அவரை தீர்மானத்தின் மீது வாக்களிக்க செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த ஃபரிதா நவாப், எஸ் கே நவாப் அப்படியும் இந்த விஷயம் லீக்காகி நகராட்சி அலுவலகத்துக்கு வெளியே கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் அந்த தொகுதி எம்எல்ஏவுமான அசோக்குமார் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் குவிந்துவிட்டனர். எங்கள் கட்சி கவுன்சிலரை வெளியே அனுப்புங்கள் என்று கூறி தர்ணாவில் ஈடுபட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் அதிமுகவினர் கப்சிப் என கலைந்து சென்று விட்டார்கள். இதையடுத்து தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதாக நகராட்சி ஆணையர் அறிவித்தார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கலந்து கொண்டு வாக்களித்த அதிமுக கவுன்சிலர் நாகஜோதியை கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கியது கட்சி தலைமை. என்ன நடந்தது, ஏன் ஆளுங்கட்சி நகர்மன்ற தலைவருக்கு எதிராக தீர்மானம் என்று கிருஷ்ணகிரி நகர அரசியல் புள்ளிகள் சிலரிடம் கேட்டபோது ஃபரிதா நவாப் நகராட்சி தலைவராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரின் கணவர் எஸ் கே நவாப் திமுகவில் இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து கிருஷ்ணகிரி நகர செயலாளர் பொறுப்பை வகித்து வந்தார். இந்த தம்பதியுடன் கிருஷ்ணகிரி நகர திமுகவை சேர்ந்த மேலும் இருபது பொறுப்பாளர்களும் அதிமுகவில் இணைந்திருக்கின்றனர். எஸ் கே நவாப் கிருஷ்ணகிரி நகர திமுகவின் முகமாக அறியப்பட்டவர். மேலும் ஷாய் மசூதி தலைவர் மற்றும் தர்கா கமிட்டி தலைவராகவும் தான் சார்ந்த இஸ்லாமிய சமூக மக்களிடம் செல்வாக்கு மிக்கவராக வலம் வந்து கொண்டிருந்தார். திமுக அவரை கழற்றிவிட்ட நிலையில் அதிமுக தாமாக முன்வந்து கை கொடுத்து அரவணைத்திருக்கிறது.
சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர் தனது ஆதரவாளர்களோடு கட்சி மாறி இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியில் கட்டாயம் எதிரொலிக்கும் என்கின்றனர் அரசியலை உற்று நோக்கும் புள்ளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.